வணக்கம். சிலோன் தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் ராணுவ உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த மற்றொரு வீதி திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இலங்கையில் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்கென விசேட பாதுகாப்பு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அமுலுக்கு வருகிறது புதிய நடைமுறை. பட்டலந்த ஆணைக்குழு தொடர்பில் இன்று நாடாளுமன்ற விவாதம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். வசாவிளான் பலாலி வீதி இன்று காலை ஆறு மணியளவில் மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி நான்கு வருடங்களாக மூடப்பட்டிருந்த குறித்த வசாவிளான் தொடக்கம் பலாலி கடற்கரை சந்தி வரையிலான வீதி நீண்ட போராட்டங்களுக்கு பின்னர் இன்று திறக்கப்பட்டுள்ளது. சில பாதுகாப்பு காரணங்களுக்காக குறித்த வீதியூடாக நடந்தும் மிதிவண்டியூடாகவும் பயணிப்பது தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் வாகனங்களினூடான போக்குவரத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வீதி திறக்கப்பட்ட நிலையில் பொதுமக்கள் மிக மகிழ்ச்சியாக இந்த வீதியால் பயணிக்கின்றனர். எனினும் அந்த வீதியில் பயணிப்பதற்கு பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. குறித்த வீதியானது பலாலி அதிஉயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் அமைந்துள்ள ராணுவ குடியிருப்பினூடாக செல்வதால் காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மாத்திரமே அதனூடாக பயணிக்க முடியும். வீதியில் பயணிக்கும் சந்தர்ப்பத்தில் வீதியின் இருபுறமும் புகைப்படம் எடுத்தல், ஒளிப்பதிவு செய்தல் தடை செய்யப்பட்டுள்ளன. வீதியினுள் பயணிக்கும் வாகனங்கள் இடையில் நிறுத்துதல், திருப்புதல் தடை செய்யப்பட்டுள்ளது. நடை பயணங்களும் தடை செய்யப்பட்டுள்ளன. பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் தவிர்ந்த ஏனைய பாரவூர்திகள் பயணிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. வீதியில் செல்லக்கூடிய வேகம் ஆகக்கூடியது நாற்பது கிலோமீட்டர் என்றும் வீதியில் பயணிக்கும் சாரதிகள் மற்றும் அனைவரும் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆவணங்களை பயணத்தின் போது வைத்திருக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேற்குறித்த அறிவுறுத்தல்களை மீறுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்கின்ற சிவநேசத்துறை சந்திரகாந்தன் எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் அவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா காவல்துறை பேச்சாளர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பு ஏழில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் பங்கு பெற்றிய போது பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் பிள்ளையான் என்கின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாண பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கையில் தமிழ் சிங்கள புத்தாண்டினை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்புக்காக விசேட வேலை திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். மக்கள் தொகை அதிகமுள்ள நகரங்களில் குடிசார் உடையில் புலனாய்வு பிரிவு அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை பண்டிகை காலங்களில் மேற்கொள்ளப்படும் விசேட சோதனையின் போது புத்தாண்டு விற்பனையில் ஈடுபட்ட முப்பத்தி ஆறு வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்தது. அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிப்பதற்கு அட்டை மூலம் பணம் செலுத்த அனுமதிக்கும் திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்த நடைமுறை அடுத்து வரும் நாட்களில் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் வான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய இந்த பரீட்சார்த்த திட்டம் கொட்டாவ மற்றும் கடவத்தை சந்திகளில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்க டெபிட் மற்றும் கிரெடிட் அட்டைகள் மற்றும் கியூ ஆர் குறியீடுகளை பயன்படுத்தி பணம் செலுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் இன்று நாடாளுமன்ற விவாதம் நடைபெறவுள்ளது. பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் காணப்பட்ட சித்திரவதை முகாம் தொடர்பிலான விசாரணை ஆணைக்குழு மற்றும் அதன் அறிக்கை குறித்து விவாதம் நடத்தப்படவுள்ளது. இன்று முற்பகல் பதினொன்று முப்பது முதல் மாலை ஐந்து முப்பது வரையில் இந்த விவாதம் நடைபெறவுள்ளது. குறித்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை கடந்த மார்ச் பதினான்காம் தேதி நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கை குறித்த விவாதத்தின் இரண்டாம் நாள் விவாதம் எதிர்வரும் மே மாதம் நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் அலுவலகம் இந்த தகவலினை வெளியிட்டுள்ளது. இன்றைய தினம் விவாதம் நடத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் மே மாதம் எட்டாம் தேதி வரையில் நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட உள்ளதாகவும் மேலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள W W W dot Ceylon Tamil dot com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.